ஜிப்மர் தங்கும் விடுதிகளில் புதிய கட்டணம் நடைமுறை. புதுவை ஜிப்மர் மருத்துவமனை இயக்குநர் வீர்சிங் நேகிடம் தமிழர் களம் செயலாளர் அழகர் தலைமையில் நிர்வாகிகள் புகார் மனு அளித்தனர். அந்த புகார் மனுவில் கூறியிருப்பதாவது: ஜிப்மர் பிரதான நுழைவுவாயில், பிரசவ வார்டு என இரண்டு இடத்தில் தங்கும் விடுதிகள் உள்ளது. இதுவரை 24 மணி நேரத்திற்கு ரூபாய் 10 என்ற குறைந்த கட்டணம் வசூலிக்கப்பட்டது. இது நோயாளிகளின் உறவினர்களுக்கு வசதியாக இருந்தது. தற்போது இந்த நடைமுறையை மாற்றி ஒவ்வொரு முறையும் நுழைவு கட்டணமாக ரூபாய் 10 வசூலிக்கப்படுகிறது. உணவு, இரத்த பரிசோதனை, மருந்துகள் வாங்க அடிக்கடி நோயாளிகளின் உறவினர்கள் வெளியே சென்று வருவர். ஒவ்வொரு முறையும் ரூபாய் 10 செலுத்துவது ஏழை மக்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தும். ஜிப்மரில் 95 சதவீதத்தினர் வெளிமாநிலத்திலிருந்து வந்து சிகிச்சை பெறுகின்றனர். இதனால் கட்டண மாற்றம் பெரும் சுமையாக உள்ளது. இது மனிதாபிமானமற்ற செயலாக உள்ளது. எனவே ஜிப்மர் நிர்வாகம் தலையிட்டு ஏற்கனவே இருந்தபடி 24 மணி நேரத்திற்கு ரூபாய் 10 கட்டணம் வசூலிக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். சந்திப்பின் போது அம்பேத்கர் தொண்டர் படை பாவாடராயன், சிவபாலன், சதீஷ் ஆகியோர் உடனிருந்தனர்.